சுவாமியுடைய திருவடியை கூட ஒரு மாதிரியா நீங்க பாடிடலாம். திருமுடியை பாடணும்னு சொன்னா அதனுடைய நீளம், நிறம், அதிலே அந்த நாமெல்லாம் முடி கிடைச்சதுன்னா அப்படி கொஞ்சம் சிலருக்கு தான் இருக்கு, இருக்கிற காலத்துக்கு அதை வாரி அப்படியே பத்திரமா வச்சுப்போம். சுவாமி அந்த ஜடைக்கு மேலே ஒரு சந்திரன், அதை பயமுறுத்துறதுக்கு பக்கத்துல ஒரு பாம்பு, இது போராத குறைக்கு எதிரே நிற்பவர்களை பார்த்து வேடிக்கை காட்டும் விதமாக சிரித்துக் கொண்டே இருக்கும் ஒரு கபாலம், ஊமத்தம் பூ, கொக்கிரகு, கோழியினுடைய இறகு, யாரும் வெறுக்கக்கூடிய எருக்கம் பூ, கொன்றை பூன்னு இப்படி ஜடையில மட்டும் இவ்வளவு கனமேத்தி கொண்டிருப்பார். அவர் தலையில சூடி இருக்கிற ஒவ்வொரு வஸ்துவையும் தனித்தனியா எடுத்து பார்த்தா அத்தனையும் சாமான்யமான மனிதர்கள் வெறுக்கக்கூடிய வஸ்து. மூன்றாம் கங்கை ஓடி வரும் வேகத்தால் அத்தனை பேரும் பயந்து ஐயோ இவகிட்ட போக வேண்டாம்னு விலகி போக அவளை அடக்கி தன் ஜடாபாரத்திலே சூடிக்கொண்டாளாம். எருக்கம் பூவையும் ஊமத்தம் பூவையும் எல்லோரும் வெறுத்து ஒதுக்க அந்த செடி துளிர்விடக்கூடாது வீட்டுக்குள்ளேன்னு அதை கிள்ளி எறிவார்கள். அந்த செடிகள் இரண்டும் துளிர்விட்டு விட்டால் அது அபசகுனமாக சொல்லப்படும். உலகமே வெறுத்ததாம் அந்த ரெண்டு செடிகள்.